கனடாவில் மற்றுமொரு பாடசாலை மாணவி பேருந்தில் மோதுண்ட சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 16ஆம் திகதி கியூபெக்கில் பேருந்தொன்று மோதியதில் 7 வயது சிறுமி ஒருவர் படுகாயமடைந்தார். பலத்த காயங்களுடன் குறித்த சிறுமி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் உயிர் பிழைப்பார் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மோதிய பிறகு பேருந்து நிற்காமல் சில நிமிடங்கள் பயணித்த நிலையிலேயே போலீசார் அதனை நிறுத்தியுள்ளனர். பேருந்து மோதியமைக்கான காரணம் குறித்து போலீசார் இன்னும் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த ஒரு மாதத்திற்குள் நடந்த இரண்டாவது குழந்தை தொடர்பான விபத்து இது என்பதால் அந்த பகுதியை சேர்ந்தோர் இந்த சம்பவம் தொடர்பில் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். சில தினங்களுக்கு முன்னர் 13 வயதான இலங்கையைச் சேர்ந்த தமிழ் சிறுமி ஒருவர் தனது பாடசாலை பேருந்தில் இறங்கி சென்றபோது அதே பேருந்தால் மோதி கொல்லப்பட்டார். இந்த நிலையில் பாடசாலை போக்குவரத்து பாதுகாப்பு விதிகளில் அவசர மாற்றங்களை பெற்றோர்கள் கோருகின்றனர். பாதுகாப்பு நெறிமுறைகளை மறுபரிசீலனை செய்ய கோரி அதிகாரிகளுக்கு லாவலில் உள்ள பெற்றோர் குழுவின் தலைவர் கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார்.